இன்று காலை சித்தமல்லி அணைக்கு நான் சென்றேன். சித்தமல்லி அணை எத்தனை பேர் கேள்விப்பட்டிருக்கீங்க? கை தூக்குங்க. இல்ல. இங்க இருந்து ஒரு 15 கிலோமீட்டர் இருக்கு. அந்த காலத்துல நம்முடைய சோழர்கள் இந்த மண்ணை ஆண்டார்கள், நம் முன்னோர்கள். அப்பொழுது இந்த பகுதி வளர்ச்சிக்காக சோழர் பாசன திட்டத்தை வகுத்தார்கள். அந்த திட்டம் வாயிலாக கொள்ளிடம் ஆற்றிலிருந்து தண்ணீரை கொண்டு வந்து இந்த மாவட்டம் முழுவதும், இந்த பகுதி முழுவதும் ஒவ்வொரு பகுதியிலே ஒரு பெரிய பெரிய ஏரியை வெட்டி அந்த ஏரியிலே கொள்ளிடம் ஆற்றின் தண்ணீரை நிரப்பி மிக செழுமையாக வைத்தார்கள். அப்பேற்பட்ட மண் இந்த மண். சோழர்கள் ஆண்ட மண், நம் முன்னோர்கள் ஆண்ட மண் இந்த மண். இந்த மண்ணிலே நான் இதுவரை தமிழ்நாட்டிலே பல மாவட்டங்களுக்கு சென்றிருக்கின்றேன். எந்த மாவட்டத்திலும் இவ்வளோ பெரிய ஏரிகளை நான் பார்த்தது கிடையாது. தமிழ்நாட்டில் 38 மாவட்டங்கள் இருக்கிறது. 38 மாவட்டத்தில் அடுக்கடுக்காக அடுத்தடுத்தாக இவ்வளோ பெரிய ஏரிகளை நான் பார்த்தது கிடையாது. இங்க ஒண்ணு அங்க ஒண்ணு பெருசா இருக்கும், அவ்வளவுதான். ஆனா இங்க எல்லா ஏரியும் பெருசா இருக்கு. இது எல்லாமே சோழர்கள் வெட்டிய ஏரிகள். ஆனா இன்னைக்கு ஒரு ஏரியிலுடன் தண்ணி கிடையாது. ஆனா பக்கத்துல கொள்ளிடம் ஆத்துல தண்ணி கடலுக்கு போயிட்டு இருக்கு. இங்க இருந்து கொள்ளிடம் ஆறு 15 கிலோமீட்டர். இந்த மாவட்டத்தில் பெரிய ஏரி செம்பியமாதேவி ஏரி, 1530 ஏக்கர் பரப்பளவு. 1530 ஏக்கர் பரப்பளவு மிகப்பெரிய ஏரி. இன்னைக்கு தண்ணி கிடையாது. அடுத்து பெரிய ஏரி கரிவெட்டி ஏரி, 1200 ஏக்கர். வலசை பறவைகள் நிறைய வரும் அந்த கரிவெட்டி ஏரியில. அடுத்த பெரிய ஏரி சுக்கிரன் ஏரி, 1100 ஏக்கர். அடுத்தது பெரிய ஏரியா இருந்தது, இன்னைக்கு சின்னதா மாறிடுச்சு. சோழகங்கம் என்ன பொன்னேரி. இந்த சினிமா வந்த பிறகுதான் உங்களுக்கே தெரியும் நினைக்கிறேன். பொன்னேரி. சோழர்கள் இந்த பொன்னேரியை வெட்டிய நேரத்தில் அந்த கரை மட்டும் 27 கிலோமீட்டர் நீளம். அப்போ 27 கிலோமீட்டர். தமிழ்நாட்டில் இப்படிப்பட்ட ஏரியா கிடையாது. 5 கிலோமீட்டர் அகலம், 27 கிலோமீட்டர் நீளம். இன்னைக்கு வெறும் 5 கிலோமீட்டர் நீளத்தில் இருக்கு அந்த ஏரி, பொன்னேரி. இப்படி இவ்வளோ ஏரிகளை யாருக்காக வெட்டினாங்க? உங்களுக்காக, நமக்காக.
ஆனால் இந்த ஏரிகளை பராமரிப்பு இல்லாமல், தூர்வாராமல், அதற்கு தண்ணீர் வராமல் வரத்துக்காக அடைஞ்சு இன்னைக்கு இந்த மாவட்டம் நிலத்தடி நீர் 1000 அடி, 800 அடி, 1200 அடிக்கு சென்று விவசாயம் இல்ல, வாழ்வாதாரம் இல்ல, வேலை இல்ல, தொழில் இல்ல. படிச்ச பிள்ளைங்க 2 லட்சம் இளைஞர்கள் வெளி மாநிலம், வெளிநாடு, வெளியூருக்கு போயிட்டு வேலை போயிட்டு இருக்கா. இதற்காகத்தான் நாங்க கோரிக்கை வச்சோம். நம்முடைய பாலு அவர்கள் சொன்னது போன்று 3 ஆண்டுகளுக்கு முன்பு நான் இதே தெருவில் நடந்தேன். இதே தெருவில் அங்க இருந்து நடந்தேன் நான். எதுக்கு ஏன் நடந்தேன் நான்? சோழர் பாசன திட்டத்தை, அரியலூர் சோழர் பாசன திட்டத்தை தமிழக அரசு நிறைவேற்று. 2 நாள் ஒட்டுமொத்தம் இந்த மாவட்டம் அரியலூர், பெரம்பலூர் மாவட்டம், செந்துறை, தாப்பழூர், ஆண்டிமடம், ஜெயங்கொண்டம், ஆதனூர், அரியலூர் ஒன்றியம், அத்தனை ஒன்றியத்துக்கு நான் போயிட்டு வந்தேன். அந்தந்த ஏரிகளை நான் பார்த்தேன், துண்டு பிரசுரம் கொடுத்தேன், மக்களுக்கு விழிப்புணர்வு ஏற்படுத்தினேன். ஏன் பக்கத்துல போற தண்ணி இன்னைக்கு மேட்டூர் டேம்ல இந்த 4 மாதத்துல 7 முறை இந்த டேம் நிரம்பி இருக்கிறது. 7 முறை நிரம்பி அந்த நிரம்புற தண்ணி எல்லாம் கடலுக்கு போயிருக்கு. எவ்வளவு தெரியுமா தண்ணி போயிருக்கு? 50 TMC தண்ணி கடலுக்கு போயிருக்கு 4 மாதத்தில். நம்ம கோரிக்கை என்ன? அந்த கடல்ல போற தண்ணியை 3 TMC Kollidam ஆத்துல இருந்து இந்த பகுதியில் உள்ள ஏரியில நிரப்பினா, 700 800 ஏரியில நிரப்பினா உங்க வீட்டுல தண்ணி இருக்கும், உங்க வயல்ல தண்ணி இருக்கும், உங்க கிணத்துல தண்ணி இருக்கும், உங்க போர்ல தண்ணி இருக்கும், விவசாயம் பெருகும், குடிநீர் பிரச்சனை தீரும், வாழ்வாதாரம் பெருகும். இன்னைக்கு 90,000 ஏக்கர் பயிர் செஞ்சுட்டு இருக்கீங்க, 2 லட்சம் ஏக்கர் பயிர், பொருளாதாரம் முன்னேறும். இந்த பிள்ளைங்க வெளியில போற பிள்ளைங்க எல்லாம் திருப்பி இங்க மீண்டும் உங்க வீட்டுக்கு வருவாங்க. நீங்க எல்லாமே நில முதலாளிகள். 2 ஏக்கர் 3 ஏக்கர் 5 ஏக்கர் வச்சிருக்கிறவங்க, தண்ணி இல்ல, அதனாலதான் நீங்க வெளியில போய் வேலை செய்யறீங்க. ஆனா இங்க தண்ணி போயிட்டு இருக்கு, பக்கத்துல போயிட்டு இருக்கு. எங்க போகுது? இங்க இருந்து இந்த ஜெயங்கொண்டத்திலிருந்து கொள்ளிடம் ஆறு 15 கிலோமீட்டர். காலையில போனல சித்தமல்லி அந்த டேம், அந்த டேம்ல இருந்து கொள்ளிடம் ஆறு 9.5 கிலோமீட்டர். கரிவெட்டி ஏரியிலிருந்து கொள்ளிடம் ஆறு 7.5 கிலோமீட்டர். செம்பிமாதேவியிலிருந்து கொள்ளிடம் ஆறு கிட்டத்தட்ட வந்து 8 கிலோமீட்டர். ஏன் பொன்னேரியிலிருந்து கொள்ளிடம் ஆறு 6.5 கிலோமீட்டர். மேப் வச்சு பார்த்தோம், 6.5 கிலோமீட்டர்ல கொள்ளிடம் ஆத்துல தண்ணி வீணா கடல்ல போகுது.